வணக்கம் அன்பர்களே, அமாவாசையில் பிறந்தவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், தினசரி படிப்பில் படிக்கும் பொழுது நல்ல கவனம் வேணும். படிக்கும் பொழுது நம்ம கவனம் இல்லாமல் இருந்தால் படிப்பு நமக்கு கெட்டு போயிடும். அதே மாதிரி தொழில் செய்யும் பொழுது ஒரு தொழில தீர்க்கமான முடிவா இருக்கணும். அந்த மாதிரி முடிவா இருந்தா அந்த தொழில் அவங்களுக்கு கை கொடுக்கும். இல்லைன்னா அந்த தொழில அவங்களுக்கு கஷ்டம் வரும். ஏன்னா தொழில் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு இந்த அமாவாசையில பிறந்தவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா பெண்களால் அவமானங்களோ பெண்களால் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதே மாதிரி நமக்கு வண்டி வாகனங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். எப்பவுமே இந்த அமாவாசையில பிறந்தவங்களுக்கு அடிக்கடி உடம்புல காயமாகிறது பிடிக்கிறதுன்னு இருக்கும். ஏன்னா இந்த அமாவாசைங்கிறது நமக்கு பித்ருகள் பித்ருக்களை ரொம்ப நினைக்க வேண்டிய நட்ச திதி. அப்போ அந்த பித்ருக்களை நினைக்க வேண்டிய திதியில பிறந்தவங்க பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு எப்பவுமே தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அமாவாசையில பிறந்தவங்களுக்கு எப்பவும் ஒரு படி கவனம் அதிகம் தேவை. வணக்கம், வாழ்க வளமுடன்.